வணக்கம் நேர்களே, நலம் தானே? நான் உங்கள் RJ Bharathi Karunakaran. அங்கம் குறைந்தவனை அழகில்லான் மகனை கன்னியர்கள் நினைப்பதுண்டோ சொல்லம்மா, வீட்டில் மனம் பேசி முடிப்பதுண்டோ சொல்லம்மா, மனம் பேசி முடிப்பதுண்டோ சொல்லம்மா. மண் பார்த்து விளைவதில்லை, மரம் பார்த்து படர்வதில்லை, மண் பார்த்து விளைவதில்லை, மரம் பார்த்து படர்வதில்லை, கன்னியரும் பூங்கொடியும் கண்ணையா அவ கண்ணிலே களங்கமுண்டோ சொல்லையா, கண்ணிலே களங்கமுண்டோ சொல்லையா. இந்த கேள்வியும் பதிலும் யார் கேட்டது, யார் பதில் சொன்னது? அங்கம் குறைந்தவனை வீட்டில் மனம் பேசி முடிப்பதுண்டோ அப்படின்னு சிவாஜி அவர்கள் கேட்க, அதாவது கன்னியரும் பூங்கொடியும் மண் பார்த்து விளைவதில்லை, மரம் பார்த்து படவது படர்வதில்லை அப்படின்னு அழகான ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க சரோஜாதேவி அவங்க இந்த பாட்டில். இது பாகப்பிரிவினை படத்தில் இடம்பெற்றது.